News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். வியூகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய வியூகம் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் அகில இந்திய பாஜகவுடைய தமிழகத்துடைய மாநில தலைவராக புதியதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பாஜகவுடைய சட்டமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்ங்க.
முதலில் வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.
ஆ ரொம்ப நன்றி.
உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டில் வந்து அன்றைக்கு நீங்கள் வேட்புமனு செய்து அன்றைக்கே நீங்கள் பொறுப்பேற்ற அந்த தருணம், நீங்க தேர்வான அந்த தருணம் எப்படி இருக்கிறது?
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி வந்து உலகத்திலே மிகப்பெரிய கட்சி. அதுலேயும் நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஒரு பத்தாண்டு காலம் மூணாவது முறையாக தொடர்ந்துருக்கிறாங்க. மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் மூன்றாவது முறையாக பிரதம மந்திரியாக வந்து இந்த நாட்டிற்காக நல்ல பல திட்டங்களை தந்துட்டு இருக்கிற இந்த கட்சியில் வந்து ஒரு மாநில தலைவராக வந்தது உண்மையிலேயே எனக்கு மிக ரொம்ப சந்தோஷமான விஷயம். அது
கிரவுண்ட் லெவல்லேருந்து படிப்படியா மேலே வந்திருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு மாநில தலைவர் அப்படிங்கிற அந்த பொறுப்பிற்கு வந்த போது நீங்கள் உணர்ந்த அந்த தருணம் எப்படியான தருணமா இருந்தது?
அதாவது மாநிலத்தில் வந்தபோது நான் முதல் முதல்ல பணகுடியில் ஒரு நகர கழகத்தினுடைய செயலாளர் எலெக்ஷன், அதுவும் தேர்தலில் தான், ஒரு அது டவுன் பஞ்சாயத்து. அதில் வந்து வரும்போது எனக்கு ஒரு அதில் ஒரு சந்தோஷம் இருந்தது. இருந்தாலும் இது வந்த உடனே நான் அதை நினச்சி பார்த்தேன், எப்படியெல்லாம் நம்ம கடந்து வந்த பாதைகள், நகர செயலாளர்லேருந்து ஒன்றிய செயலாளர், மாவட்ட இளைஞரணி செயலாளர், மாவட்ட செயலாளர், மாநில அம்மா பேரவை செயலாளர், தேர்தல் பிரிவு செயலாளர், இப்படியெல்லாம் வந்து பார்த்துட்டு பிறகு பாரதிய ஜனதா கட்சியில் வந்து சேர்ந்த பிறகு சட்டமன்ற கட்சி தலைவர், மாநில துணைத் தலைவர், இப்போ வந்து இந்த தேர்தலில் எனக்கு ஒரு நிற்க வேண்டிய ஒரு வாய்ப்பு, அதுலேயும் எனக்கு மாநில தலைவர் இருக்கும்போது ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு விஷயத்தை பார்க்குறேன்.
அதிமுகவிலிருந்து பாஜகவிற்கு வந்தவர், அதாவது நீங்க மாநில தலைவரா பொறுப்பேற்கிற நாளில் அதிமுகவுடனான கூட்டணியையும் உறுதி செய்து ஒரே மேடையில் அறிவிக்கிற தருணம் இது எல்லாருக்கும் அமையுமான்னு தெரியல.
ஆமாம் ஆமாம்
அதுவும் உங்களுக்கு அமைந்தது. அந்த டே உங்களுக்கான டேயாக இருந்தது இல்லையா?
ஆமாம், உண்மை. அந்த டே மட்டும் இல்லை, அதுக்கு முந்தின நாளும் பார்த்தீங்கன்னா இவர் தேர்தல் நிற்க முடியுமா, அதற்கு வந்து இவருக்கு விதி இருக்கிறதா, விதி இடம் கொடுக்கிறதா அப்படிலாங்கிற ஒரு நிறைய சந்தர்ப்பம் வந்து அதுக்கு பிறகு ஏற்கனவே அது மாதிரி முன்மாதிரி நடந்ததுனால அதுவும் ஒரு ஒரு எதிர்பார்ப்பான ஒரு விஷயம். அதை விட நல்ல விஷயம் வந்து உள்துறை அமைச்சரே வந்து அவங்க வந்தது கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக வேண்டி வந்தாங்க. அந்த நாள் எனக்காக உள்ள நாள் மாதிரியும் அமைஞ்சது. அதை விட இன்னும் ஒரு பெரிய சந்தோஷம்.
அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள், உங்களுடைய நண்பர்கள், அது சட்டமன்றத்திலேயே அதுக்கான சமிகைகள்லாம் தெரிஞ்சது. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து உங்ககிட்ட எல்லாரும் பேசினாங்க. நீங்கள் தேர்வானது அப்படிங்கிறது வந்து இந்த கூட்டணி உறவு அப்படிங்கிற இடத்துல இருந்து நீங்க சுமூகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு பார்வையை வைக்கிறாங்களே, அதுதான் காரணமா?
இல்லை இல்லை, அது மட்டும் காரணம் கிடையாது. ஆனால் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா என்கிட்ட எல்லாருமே வந்து பேசுவாங்க. சட்டமன்றத்தை பொறுத்தவரையில் அதிமுக, காங்கிரஸ், திமுக அப்படின்னு கிடையாது. அங்கே எல்லாருமே எங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணும்போது நாங்கள் வந்து எங்கள் நம்மளுடைய கொள்கைகளை ஸ்ட்ராங்காக சொல்லுவோமே தவிர மீதி நேரங்களில் நாங்கள் எல்லோரும் ஒன்றா உட்காந்து பேச வழக்கம். பட்டு அன்னைக்கு சூழ்நிலைக்கு அந்த சந்தர்ப்பம் அப்படி அமைஞ்சதுனால அந்த சமிக்கைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
இப்ப அதிமுகவுடனான கூட்டணி, ஆஹ் பாஜகவுடைய மாநில தலைவராக நீங்க பொறுப்பேற்றிருக்கும் போது ஒரு தேர்தலை சந்திக்கிற பெரிய சவால் உங்களுக்கு இருக்கிறது.
ம்
ஆஹ் நிறைய விமர்சனங்கள், இங்க இருக்கக்கூடிய எதிர்ப்புகள், இதையெல்லாம் கடந்து என்ன இலக்கு வச்சிருக்கீங்க? நீங்க மாநில தலைவரானோன்னு உங்களுடைய கனவு எதை சரி செய்யணும் அப்படிங்கிற சவாலோட இருக்கிறீங்க.
இல்லை, அதான் என்னென்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் திமுக அரசாங்கத்தினுடைய வெறுப்புணர்ச்சி மக்கள் மத்தியில் நிறைய இருக்குது. பல்வேறு பல சூழ்நிலை பல இடங்களில் நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மக்களுக்கு ஒரு உகந்த சூழ்நிலை இல்லை. அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணணும். அதுதான் என்னுடைய முதல் நோக்கம். அதற்கு முன்னால் என்னென்னா நம்மளுடைய கட்சிகளை வந்து பூத் லெவலில் இருக்கிறத சரிபார்த்து இன்னும் பலப்படுத்தி கூட்டணி கட்சியோடு சேர்ந்து தேர்தலை பணியாற்றி வெற்றி பெறணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம்.
அதிமுகவிற்குள் அது உள்துறை அமைச்சர் வந்து தெளிவாக குறிப்பிட்டார், அவர்களுடைய உட்கட்சி பிரச்சனையில நாங்க தலையிடலை அப்படிங்கிறத சொன்னாரு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் விவாதங்கள்ல விமர்சனங்கள்ல வைக்கப்படுறது அவங்க உட்கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து பிளவு வந்ததை சரி செய்யணும், அது மேல பாஜக மீது ஒரு வெறுப்பு இருக்கு, அதை சரி செய்வது அப்படிங்கிறத வந்து அவங்களே இப்ப முயற்சி பண்றாங்க அப்படின்ற, அது இந்த தேர்தல்ல அதுவும் ஒரு காரணமா?
இல்லை இல்லை, அது வந்து அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை. அது தின திரு தினகரனை பொறுத்தவரை அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறார், அவர் ஏற்கனவே வந்துட்டார். திரு ஓபிஎஸை பொறுத்த மட்டும் அவர் என்டிஏல ஏற்கனவே நம்ம கூட இருந்து தனியாக தனியாக போட்டியிட்டார். பட் அதை பற்றி அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனையில் வந்து நம்ம தலையிடுவதற்கான வாய்ப்புகள் ஒன்றும் இல்லை. அது அவங்களுடைய முடிவு தான் அவங்க பண்ண.
தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு தான் அன்றைக்கு மேடையில அறிவிக்கப்பட்டது. அப்படியான பார்க்கும் பொழுது மற்ற இப்ப பாமக அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அவர்கள் தந்தை மகனுக்கு இடையேயான பிரச்சனை, அது அவங்களுடைய மாநாட்டுக்கு பிறகுதான் தெளிவு பிறக்கும் அப்படின்னு தெரியுது. அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில வெறும் அதிமுக மட்டுமா, இல்ல மற்ற நீங்க அழைப்பு விடுத்திருக்கீங்க நிறைய பேருக்கு, இன்னும் யாரெல்லாம் வருவார்கள் அப்படின்னு பார்க்கிறீங்க?
இல்லை, என்னை பொறுத்தவரையிலன்னா இந்த ஆட்சிக்கு எதிராக எல்லாருமே ஓர் அணியில் திரளணும் அப்படின்னு தான் என்னுடைய எண்ணம். அதில் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் வந்து போட்டியிடும்போது எங்களுக்கு பாமக எங்கள் கூட இருந்தாங்க. இப்போவும் அவங்க வந்து சில கா கால அவகாசம் எடுத்திருக்கலாம். அதிமுக மட்டும் இப்போ பேசியிருக்கிறோம். தின திரு தினகரன் இருக்கிறாங்க. இன்னும் ஒவ்வொருத்தராக வருவாங்க. தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு ஒருத்தராக வருவாங்க.
வேற யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு நீங்க கணிக்கிறீங்க?
இல்லை, வேறு வர வேண்டுங்கிறது தான் என்னுடைய இதெல்லாமே. தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, மதிப்புக்குரிய திரு seeman அவர்கள் வர வேண்டும் என்னுடைய எண்ணம்.
இப்ப நாம் தமிழர் கட்சி அவங்க வந்து உங்களுக்கு மாமான வாழ்த்து சொல்றாரு seeman. ஆனால் அவங்க எப்போதுமே உங்களுக்கு எதிரான சித்தாந்தத்தை தான் அவங்க முன் வச்சிருக்கிறாங்க எல்லா இடங்கள்லையும். இதற்கு முன்பு இருந்த தலைமை கூடவும் கடுமையான அவருக்கும் இவங்களுக்குமான நிறைய வந்து கருத்தியல் முரண்கள் நிறைய பொது மேடைகள்லையும் பத்திரிகை சந்திப்புலையுமே கூறியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப நீங்க கூட்டணிக்கு அழைப்புங்கிறதை அவர்கள் எப்படி ஏற்பாங்க? இல்ல அவங்க உங்க கூட அவங்க இதுவரைக்கும் கூட்டணிங்கிற இடத்துக்கே நகர்ந்தது இல்லை, தனித்து போட்டி தான் எல்லா தேர்தலையும் இருந்திருக்காங்க. இந்த முறை அதற்கு சாத்தியம் இருக்கா? அதை நயினார் செய்து விடுவார்னு பார்க்கிறீங்களா?
அதாவது எப்படின்னா, கேரளாவில் வந்து கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் எதிரிகள். அந்த கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் இங்கே தமிழ்நாட்டில் கூட்டணி. முரண்பட்ட கொள்கைகளுடைய கட்சிகள் ஒவ்வொரு மாநிலத்துக்கு மாநிலத்துக்கும் வேறுபடும். அது மாதிரி தேர்தல் கூட்டணியும் போது ஒவ்வொரு தேர்தலுக்கு தேர்தல் வித்தியாசப்படும். அந்தந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து அமையக்கூடியது தான் அந்த கூட்டணிங்கிறது. அது மாதிரி இந்த தேர்தலை பொறுத்தவரை இது வித்தியாசமான தேர்தலாக தான் நான் நினைக்கிறேன். அதில் இந்த தேர்தலில் வந்து நிச்சயமாக திமுகவை வந்து நம்ம வந்து அகற்றப்படணும். அதுக்காக வேண்டி எல்லாரும் ஒன்றா வரணுங்கிறது, வர வேண்டுங்கிறது என்னுடைய
நீங்க சொல்ற ஒற்றை கருத்து அப்படிங்கிறதுல எப்படி பாஜகவுக்கு எதிராக இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு உருவாக்குனாங்க, அவங்க எல்லாரும் வந்து உங்களுக்கு எதிரான ஒரு கருத்தை எல்லா இடத்துலையும் வைத்த எல்லாரும் ஒன்னா நின்னாங்க. அந்த மாதிரியான ஒன்றாக இங்க திமுகவுக்கு எதிராக நீங்க ஒரு கூட்டணியை உருவாக்குவீங்களா? அது எப்படி?
வர வர வரணும் அப்படிங்கிறது தான் இது. நான் என்ன பண்ணேன்னா, இப்போ தான் தலைவர் பதவி ஏற்றிருக்கிறோம். இனிமேல் உள்ள காலங்களில் வந்து ஒவ்வொருத்தரையும் நானே போய் பார்க்கலான்னு இருக்கிறேன். பார்த்து அவருடைய அழைப்பு நேரடியாக கூட பேசலாம், அவங்க அவங்களுடைய கருத்துக்களை கேட்கலாம். சூழ்நிலையை பொறுத்து நிச்சயமாக அப்படி ஒரு சந்தர்ப்பம் அமைய வேண்டும்.
அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது வந்து இன்றைய காலகட்டத்தின் தேவையா, இல்ல திமுக எதிர்ப்பில் ஓரணியில் சேர்வதா? ஏன்னா பாஜக நாங்க ஆட்சி அமைப்போம்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. ஆனால் இப்ப அதிமுகவுடனான கூட்டணி அப்படிங்கிறது ஒரு கேள்வி எழுப்புதுல நீங்க சொன்ன அந்த வார்த்தைகள் ஏற்கனவே.
நீங்கள் சொல்கிறது ரெண்டுமே ஒன்று. இந்த காலத்தின் தேவையும் கூட நிச்சயமாக அந்த கூட்டணிங்கிறது ஒரு அமைய வேண்டிய சூழ்நிலையில் தான். ஏன்னா திமுக ஒரு மாற்று அரசாங்கம் வரணும், அது இந்த காலத்தின் தேவை.
ஆஹ் அதிமுக வந்து பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் ஆந்திரா, பீகார், மகாராஷ்டிரா இங்கே மாதிரியான ஏக்நாத் ஷிண்டேக்கள் தான் உருவாவாகிறது அப்படின்னு ஒரு விமர்சனம். அதிமுக வந்து இது ஏதோ ஒரு அளவுல பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு சொல்றாங்களே, அப்படியா?
இல்லை, அதிமுகங்கிறது மிகப்பெரிய ஒரு கட்சி. அதில் பின்னடைவுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் எதுவும் இருக்குதான வாய்ப்பு இல்லை. மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்தது வெவ்வேறு சூழ்நிலைகள்.
அதே மாதிரி இங்கே கம்பேர் பண்ணி பார்க்கணுங்கிற அவசியம் நமக்கு வந்து ஒன்றும் ஏற்படலை.
உங்களுடைய அடுத்த கட்டமா, அதாவது இப்ப இதற்கு முன்பு இருந்த மாநில தலைவர் திரு அண்ணாமலை வந்து ஒரு அதிரடியாக பத்திரிகையாளர் சந்திப்புல தொடங்கி கட்சியிலேருந்து எல்லாமே ஸ்டேட்மெண்ட்ஸ்லேருந்து டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு வெளியிட்டு பல அது சர்ச்சைகளும் இருந்தது. அதிரடியான ஒரு அரசியலை திரும்ப ஏதோ ஒரு லைம் லைட்ல வச்சுக்கிட்டே இருந்தார். நீங்க வந்து ரொம்ப சாஃப்ட் அப்ரோச்சா கிரவுண்ட் ஒர்க் நிறைய பார்க்கிற ஒரு ஆள். நீங்க எப்படி இப்ப அதுல இருந்து சுவிட்ச் மோடு எப்படி பாஜகவுடைய மாநில தலைமைக்கு நீங்க வந்த பிறகு தமிழக பாஜக மாறி இருக்குன்னு பார்க்கிறீங்க?
இல்லை, அதாவது வந்து திரு அண்ணாமலை அவர்கள் வந்து அவருடைய பேச்சு, அவருடைய செயல்பாடு எல்லாமே ரொம்ப வேகமானது, விறுவிறுப்பானது. என் மண் என் மக்கள் யாத்திரை இதன் மூலமாக ஒரு பெரிய மறுமலர்ச்சி ஏற்படுத்தி என்பது மிகப்பெரிய உண்மை அது. ஆனால் அந்த வளர்ந்த அந்த கட்சியிலும் சரி, இன்னும் அடுத்தது வந்து தேர்தலுக்கான கட்டம். இன்னும் தேர்தலுக்கான இந்த கட்டத்தில் கூட்டணி கட்சிகள் எல்லாரையும் இது பண்ணி பேசிட்டு நம்ம கட்சியும் பலப்படுத்தி கீழ்மட்டத்தில் கிளை கழகத்தின் அளவில் பூத் லெவலில் நம்முடைய கட்சியை இன்னும் ஒரு கட்டுமானத்தை நமக்கு அதிகப்படுத்தி இன்னும் புதுசாக யார் வந்தாலும் எல்லோரையும் உறுப்பினர்களாக சேர்த்து தேர்தலில் சந்திக்க வேணுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம்.
அதாவது மத்திய இணையமைச்சராக இன்று இருக்கக்கூடிய எல் முருகன் அவர் மாநில தலைவராக இருக்கும்போது தேர்தலுக்கு முன்பு வேல் யாத்திரை அப்படின்னு ஒண்ணு பண்ணாரு.
ஆமாம் ஆமாம்
அதற்கு பிறகு மாநில தலைவராக அண்ணாமலை இருக்கும் பொழுதுதான் எண்மண் எண் மக்கள் யாத்திரை தேர்தலுக்கு முன்பு.
ஆமாம்.
அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு வியூகம் வைத்திருக்கிறீர்களா? கட்சியை அடிமட்டத்துல தமிழ்நாடு முழுவதும் கொண்டு செல்வதற்கு என்ன மாதிரியான திட்டம் வச்சிருக்கிறீங்க?
இல்லை இல்லை, இப்போ நான் இன்னையிலேருந்து இன்னைக்கு வந்து சென்னை சென்னை கோட்டத்தில் உள்ள எல்லா கழகத்தோழரையும் இன்னைக்கு சந்திக்கிறேன். நாளைக்கு காலையில் விழுப்புரம் கோட்டம், நாளைக்கு மாலையில் வந்து திருவண்ணாமலை அந்த போகிறேன். அப்புறம் கோயம்புத்தூர், சேலம், தஞ்சாவூர் வரைக்கும் இந்த ஏழு கோட்டத்தில் உள்ள ஆட்கள் எல்லாம் வந்து நம்ம கட்சி தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள், கிளைக்கழக செயலாளர்கள்லாம் சந்தித்து பேச இருக்கிறேன். சந்தித்து பேசி முடிச்சுட்டு அதற்கு பிறகு அவங்களுடைய கருத்துக்களை கேட்டுட்டு நம்ம என்ன செய்யலாம், புது மாதிரி என்ன செய்யலாம். முதல்ல என்னுடைய பொறுத்தவரையில் பூத் லெவல் யாத்திரையில் பொறுத்த மட்டும் அவர் ரெண்டு நல்ல வேல் யாத்திரை, மத்திய இணையமைச்சர் திரு முருகன் அவர்கள் வேல் யாத்திரை நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்க. அதே மாதிரி திரு அண்ணாமலை அவர்களும் என் மண் என் மக்கள் யாத்திரை அற்புதமாக பண்ணாங்க. அதெல்லாமே கட்சி மிகப்பெரிய அளவில் ஒரு பலம் வாய்ந்த ஒரு பதினெட்டு சதவீதம் வாக்குகள் இன்றைக்கி எடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பலம் பொருந்திய இதாக இருக்குது. அடுத்தால இன்னும் தேர்தலுக்கு நம்ம பத்து மாதம்தான் இருக்குது. இதுக்கிடையில் யாத்திரை நடத்தினா மூணு நாலு மாதம் இதில் அதுலேயே போயிடும். அதனால் நம்மளுடைய இப்போ நோக்கம் என்ன ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி, நம்ம பூத் லெவலை எப்படி பண்ணுறங்கிறது தான் என்னுடைய முதல் நோக்கம். அது பிறகு இவங்களெல்லாம் கலந்து பேசி நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம அப்புறம் முடிவு முடிவு பண்ணலாம்.
விளம்பர அரசியல் பண்றதெல்லாம் நாங்க கிடையாது.
அப்ப ஆளுங்கட்சி இப்ப
ஜனாதிபதியாக கூட ஆக்குவோம்.
இந்த கடன் வசதி
ஏடிஎம்கேல இருந்து என்ன ஆஃபர் கொடுப்பாங்கிறதையும் பார்ப்பாங்க.
தான் கூட்டணியை தவிர
இல்ல இல்ல இல்ல.
தன்னுடைய எம்பி பதவி அடுத்து தக்க வைத்துக் கொள்வதற்கு என்ன செய்வார்?
இது வந்து ஒரு தண்டனையாக பார்க்கப்படணுமா?
ரொம்ப வெளிப்படையா சொல்லணும்னா
நம்ம காலாகாலமே நம்ம வஞ்சிக்கப்பட்டவர்கள்.
ஹிந்தி கத்துக் கொடுக்கப்படுதா இல்லையா?
இருமொழி கொள்கையில படிச்ச எங்க பிள்ளைங்க நல்லா வளர்ந்துருக்குங்கிறாங்க.
யார் அந்த தியாகி?
இன்ன வரைக்கும் அது ஒரு கேள்வி இருக்கு.
ஆயிரம் கோடி ஊழல்.
குடியரசு தத்துவத்திற்கும் எதிரான
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ஆபத்து வந்துருமோன்ற பயம் இருக்கு.
இதை மத்திய அரசு எப்படி கையாளும்?
டீலிமிஷன் கமிஷன் தான் இதை முடிவு பண்ணும்.
ஆளுங்கட்சி எதிர்கட்சி அப்படின்னு பார்க்கும்போது
அவர்களுடைய எதிரியை காயின் பண்ணாங்களா இல்லையா?
சரி, இப்ப ஆஃபர் இல்லாம எப்படி சார் அதிமுக குள்ள வருவார்?
அப்போ இந்த இத்து போன சட்டம் சட்டத்தை நிறைவேற்றவே முடியாதுன்னு தெரியும். முழுக்க அரசியல் படுத்தப்பட்டு ஒரு அரசியல் கட்டமைச்சிருக்கிறீங்க,
அது தவறு.
நம்பிக்கை உருவாக்கணுங்கிறதா எல்லாருடைய கேள்வி.
கேள்வி நேரம் தினமும் இரவு ஏழு மணிக்கு.
விளம்பர அரசியல் பண்றதெல்லாம் நாங்க கிடையாது.
அப்ப ஆளுங்கட்சி இப்ப
ஜனாதிபதியாக கூட ஆக்குவோம்.
இந்த கடன் வசதி
ஏடிஎம்கேல இருந்து என்ன ஆஃபர் கொடுப்பாங்கிறதையும் பார்ப்பாங்க.
தான் கூட்டணியை தவிர
இல்ல இல்ல இல்ல.
தன்னுடைய எம்பி பதவி அடுத்து தக்க வைத்துக் கொள்வதற்கு என்ன செய்வார்?
இது வந்து ஒரு தண்டனையாக பார்க்கப்படணுமா?
ரொம்ப வெளிப்படையா சொல்லணும்னா
நம்ம காலாகாலமே நம்ம வஞ்சிக்கப்பட்டவர்கள்.
ஹிந்தி கத்துக் கொடுக்கப்படுதா இல்லையா?
இருமொழி கொள்கையில படிச்ச எங்க பிள்ளைங்க நல்லா வளர்ந்துருக்குங்கிறாங்க.
யார் அந்த தியாகி?
இன்ன வரைக்கும் அது ஒரு கேள்வி இருக்கு.
ஆயிரம் கோடி ஊழல்.
குடியரசு தத்துவத்திற்கும் எதிரான
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ஆபத்து வந்துருமோன்ற பயம் இருக்கு.
இதை மத்திய அரசு எப்படி கையாளும்?
டீலிமிஷன் கமிஷன் தான் இதை முடிவு பண்ணும்.
ஆளுங்கட்சி எதிர்கட்சி அப்படின்னு பார்க்கும்போது
அவர்களுடைய எதிரியை காயின் பண்ணாங்களா இல்லையா?
சரி, இப்ப ஆஃபர் இல்லாம எப்படி சார் அதிமுக குள்ள வருவார்?
அப்போ இந்த இத்து போன சட்டம் சட்டத்தை நிறைவேற்றவே முடியாதுன்னு தெரியும். முழுக்க அரசியல் படுத்தப்பட்டு ஒரு அரசியல் கட்டமைச்சிருக்கிறீங்க,
அது தவறு.
நம்பிக்கை உருவாக்கணுங்கிறதா எல்லாருடைய கேள்வி.
கேள்வி நேரம் தினமும் இரவு ஏழு மணிக்கு.
விளம்பர அரசியல் பண்றதெல்லாம் நாங்க கிடையாது.
நாற்பது தொகுதிக்கு மேல வெற்றி பெறுவோம் அப்படின்னா அதிமுகவிடம் எவ்வளவு தொகுதிகளை கேட்க போறீங்க? அதுவும் நீங்க தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை, அதுவும் மாநில தலைவரான பிறகு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டும் கூட.
அதாவது என்னன்னா, அன்னைக்கு ஒரு அதாவது பேச்சுவார்த்தையில் ஃப்ளோவில் வந்து என்னென்னா, ஏற்கனவே நாலு இருக்கும், நாற்பது வருவோம் அப்படின்ட்டு நான் சொன்னது உண்மை தான். பட் ஆனால் இது வந்து எப்படின்னா, இனிமேல் எத்தனை கட் எத்தனை தொகுதியில் போட்டி போட போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தலைமை தான் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் நான் அன்றைக்கி சொன்னது. பட் ஆனால் இனிமேல் தலைமை தான் அதை முடிவு பண்ணும், எத்தனை தொகுதியில் நிற்க போகிறோங்கிறத அவங்க முடிவு பண்ண பிறகு அது அதுக்கு பிறகு வேணால் நம்ம எத்தனை தொகுதியில் வெற்றி பெறோம்னு உறுதியாக சொல் இறுதியாக சொல்லலாம், அதையும் உறுதியாக சொல்லலாம்.
ஆனால் அந்த கூட்டணி ஆட்சி குழப்பம், நீங்கள் அன்பான வேண்டுகோள்லாம் விடுத்துட்டீங்க. இருந்தாலும் மீண்டும் தம்பித்துரை தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி சாத்தியமே இல்லை, இதற்கு முன்பும் இல்லை இனியும் இல்லைன்னு இப்போ பேசியிருக்கிறாரு. கண்டிப்பா நீங்க அதை எப்படி பார்க்கறீங்க? அன்னைக்கு கோலிஷன் கவர்மெண்ட்ங்கிற வார்த்தையை தான் மத்திய உள்துறை அமைச்சர் பயன்படுத்துகிறார்.
இல்லை, அதாவது அன்னைக்கு அவங்க என்ன பண்ண முடியும், நானும் சரியாக இன்னும் அதை போட்டு பார்க்கணும் அதை. ஆனால் என்ன, தேசிய ஜனநாயக அரசு இபிஎஸ் தலைமையில் அமையும் அப்படின்னு அவர் சொன்னார். அது இன்டர்பிரேட்டேஷன் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் அதை வந்து அவங்க சில ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தால் கூட அது வந்து அமித்ஷாஜி அவர்களும் திரு இபிஎஸ் அவர்களும் பேசி முடித்துக் கொள்வார்.
ட்விட்டிலையும், அதாவது இபிஎஸ் டெல்லியில போய் சந்தித்த சந்தித்து கொண்டிருக்கும் பொழுதே உள்துறை அமைச்சருடைய ட்விட்டிலையும் தேசிய தமிழில் போட்ட ட்விட்டே தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்ப அந்த புள்ளியில இருந்து தான் இந்த கூட்டணி அரசு அமைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா தமிழ்நாட்டுல இப்ப அது ஒரு பேசு பொருளா இருக்குது இந்த முறை.
இல்லை, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அது பேசி முடிச்சுக்குவாங்க. எங்களுக்கு தேவை திமுக வந்து இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அதுதான் எங்களுடைய நோக்கமே தவிர மற்றபடி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் நாங்கள் பேசி முடிச்சுக்குவாங்க.
அதிமுக தலைமையில் தான் இங்க கூட்டணியாக இருந்தாலும், ஆனால் திமுகவுடைய இன்ற இன்றைய காலகட்ட நடவடிக்கைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெரும்பாலும் சட்டமன்றங்கள்ல தொகுதி மறுவரையறை டீலிமிட்டேஷன் உங்களுக்கு எதிராக கொண்டு வந்தது, இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை சர்ச்சையில இருந்து வக்ஃபு வரைக்கும் பல சர்ச்சைகள் உங்களுக்கு எதிராகத்தானே நிறைய இருக்கு.
இல்லை, அதில் வந்து என்ன ஒரு குறை ஒரு இல்லை, இதுக்கு முன்னால் பல தேர்தலில் முரண்பட்ட கொள்கைகளுடைய கட்சிகள் கூட்டணி அப்படின்னு சொல்லி சேர்ந்த கொள்கைகள் வேறு இருக்கும். ஆனால் கூட்டணிங்கிறது தேர்தலை சந்திக்கிறது, கூட்டணிங்கிறது வேறு மாதிரி இருக்கும். முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜாஜி அவர்களுடைய காலத்தில், அப்புறம் அண்ணா அவர்களுடைய காலத்தில் அது மாதிரி நிறைய நடந்திருக்கு. இதில் வந்து ஒரு காமன் ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் எதையாவது நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் டிஎம்கே வர்சஸ் என்டிஏ கூட்டணியா, டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே எப்படி? ஏன்னா தமிழ்நாட்டுல திமுக வர்சஸ் அதிமுக, அதிமுக வர்சஸ் திமுக அப்படின்னு தேர்தல் களம் இருந்ததை நீங்களும் பார்த்திருப்பீங்க.
ஆமாம்,
ஆனா இப்ப தொடர்ந்து நீங்க அவங்கள திமுகவை அட்டாக் பண்றதும் திமுக உங்களை அட்டாக் பண்றதும் இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும்?
இது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து நிச்சயமாக அதிமுக பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக பெரும்பான்மையான இடங்களில் நிச்சயமாக வெற்றி பெறும். அது உங்களுக்கே தெரியும். இப்போ
தேர்தல் களம் நீங்க வெற்றி பெறுவதுங்கிறத அடுத்து தேர்தல் களத்துல இப்ப வந்து அவங்க அவங்க டிஎம்கேவே பாஜகவை தான் முன்னிறுத்துறாங்க, பாஜகவும் டிஎம்கேவே தான் அட்டாக் பண்றீங்க. அப்ப அதிமுகவுடைய ரோல் அப்படின்னு வரும் பொழுது அவங்களுக்கு ரெண்டு சிக்கல் இருக்கு. ஒன்று, உங்கள் ஆன்டி இன்கம்பன்சியையும் அவங்க சேர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இன்னொன்று, அவர்களுக்கு இங்க வந்து மத ரீதியான வாக்குகள் பிரியுது அப்படின்னு என்ன காரணத்தை சொல்லிட்டு வெளியில போனாங்களோ அதை காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதுமா இருக்கு. அப்ப எப்படியான ஒரு கூட்டணியாக டிஎம்கே வர்சஸ் எப்படியான ஒன்றா இருக்கும் அது?
இல்லை, இப்போ டிஎம்கே வர்சஸ் பிஜேபி அப்படின்னு ஒன்றும் இல்லை. இப்போ ஒட்டுமொத்தமாகவே ஒரு மக்களுக்கு எதிரான ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி திமுக அரசாங்கம் தேர்தலை சந்திக்கிறது. அதுதான் இன்னைக்கு முடிவாகுமே தவிர அவங்க எங்களை சொல்கிறதோ நாங்கள் அவங்கள சொல்கிறதுங்கிறது ரெண்டாவது விஷயம். மக்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுகவை நோக்கி சொல்லுவாங்க.
இங்க இருக்கக்கூடிய பல திட்டங்கள் வந்து பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில பல மாநிலங்கள்ல நீங்க ஏற்கனவே கொடுத்திருக்கீங்க. குறிப்பா உரிமை தொகை மாதிரியான திட்டங்கள், அந்த மாதிரியான திட்டங்கள் மீண்டும் நீங்க இங்க இப்ப வந்து தேர்தல் வாக்குறுதிகள்ல கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கிறீங்க.
ம் நிச்சயமாக இருக்குது. அதாவது உரிமை தொகைகள் மாதிரி அங்கே கொடுத்துருக்குறாங்க. தேர்தல் அறிக்கை தயார் பண்ணும்போது இன்னும் நிறைய சலுகைகளை நாங்கள் வந்து மக்களுக்காக தருவதற்கு தயாராக இருக்கோம்.
திமுக நேரடியாக பாஜக மீதான ஒரு சித்தாந்த முரணை கொண்டிருக்கிறது. நீங்க வந்து ஒரு சாஃப்ட் அப்ரோச்சோடு எல்லாத்தையும் அணுகக்கூடியவர், எளிதிலும் எல்லாரும் உங்களிடம் வந்து அணுகக்கூடிய ஒரு இதை கடந்த காலங்கள்ல உங்க அரசியல் வாழ்க்கையில அதை பார்த்திருக்கிறோம். இப்ப இந்த சித்தாந்த முரணை ஒரு ஒரு கிரவுண்ட் செட் பண்ணி ஆல்ரெடி மாநில தலைவர் அண்ணாமலை இருந்தபோது வச்சிருக்கிறார் இல்லையா, அந்த சித்தாந்த முரண். நீங்கள் இன்னும் சொல்ல போனால் திராவிட கட்சியிலிருந்து தேசியத்தை மைய நீரோட்டத்துல கலந்தவர், உங்களுக்கு அது எப்படியான ஒன்றாக இப்ப இருக்க போகிறது? இந்த சித்தாந்த முரண்களை எப்படி கையாள போகிறீர்கள்?
இல்லை, இதில் வந்து தேர்தலுக்கும் சித்தாந்தத்துக்கும் நம்மளுடைய இதுகளுக்கும் என்னென்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு சித்தாந்தத்தை வச்சுருக்கிறாங்க. ஆனால் தேர்தலில் வந்து என்னென்னா நம்ம எதையும் எதிர்பார்க்காம மக்களுக்காக பணியாற்றணும். அந்த முடிவில் தான் நாங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கிறோம்.
அடுத்த கட்டமாக பாஜகவுடைய இலக்கு, அதாவது ஏற்கனவே நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், இப்ப அடுத்த கட்டம் நீங்க நாற்பதுக்கு எவ்வளவு இடம் கிடைக்கும்னு சொல்லிட்டீங்க, ஆனா இலக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல.
இல்லை நான் இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா அது ஒரு ஃப்ளோவில் வந்து சொன்னேன். நாற்பது நாற்பது வரணுங்கிறது ஆசை தானே, இரநூறும் வர சொல்லலாம் ஆசை இருக்கும். அன்றைக்கி கூட கேட்டாங்க, அங்கே டிஎம்கே இரநூத்தி முப்பத்தி நாலு இரநூத்தி முப்பது ஜெயிப்போன்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னா, அப்போ நாங்களும் இரநூறுல ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னோம். அதை நாலுக்கு நாற்பது அந்த ரைமிங்காக இருக்கணும்னு சொல்லி சொன்னேனே தவிர, இனிமேல் வந்து கூட்டணின்னு வந்த பிறகு எத்தனை சீட் பேசி முடிக்கிறாங்க, எவ்வளோ சீட் வருது, அதை பொறுத்து நம்ம சொல்லலாம்.
அதிமுகவை கூட்டணிக்குள் கொண்டு வந்ததே பல நெருக்கடியோடு கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் பாஜக மீது வைக்கப்படுது இல்லையா?
இல்லை இல்லை நெருக்கடி ஒன்றும் அவசியமே இல்லைல்ல உங்களுக்கு. இதில் என்ன நெருக்கடி சொல்ல முடியும்? ஒன்றுமே நெருக்கடி சொல்ல வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. ஏற்கனவே கூட்டணியில் இருந்தாங்க, இடையில இல்லை, இப்போ வந்து திருப்பி வந்திருக்காங்க, அவ்வளோதான்.
தினம் அதாவது ஒரு பக்கம் இபிஎஸ் சந்தித்து கொண்டிருக்கிறார், இன்னொரு பக்கம் வந்து நிதியமைச்சரோடு வந்து செங்கோட்டையன் போன்றவர்கள்லாம் சந்தித்தது, அந்த புகைப்படங்கள் வந்தது வந்து நிறைய பேசு பொருளை கட்சிக்குள்ளேயே அது அதிமுகவுக்குள் சில விமர்சனங்களை உண்டாக்குச்சு. ஆனா இப்ப அவங்க எல்லாரும் ஒன்னா பாஜகவோட கூட்டணியில இருக்காங்க, அது குறித்து வைக்கிற விமர்சனங்கள் அப்படிங்கிறது தான்.
இல்லை, அதாவது என்ன, ஒரு மத்திய அமைச்சரை போய் அவங்க தனியாக பார்த்துருக்குறாங்க, அதை போய் நம்ம தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ நீங்களும் நாளைக்கு மத்திய அமைச்சரை போய் பார்க்கலாம், அதை வந்து நம்ம வந்து தவறுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? தனிப்பட்ட இப்போ நானே என்னென்னா, இப்போ வந்து எனக்கு தொகுதியில் வந்து பொது விஷயங்கள் இருக்கும், பொது விஷயங்களுக்காக நான் அமைச்சரை போய் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க, அது அமைச்சரை போய் பார்த்தாரு, கட்சி தாண்டி போய் பார்க்குறாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஒரு தேவைகள் இருக்கலாம். அவர் கூட பாதுகாப்பு பாதுகாப்பு கருதி ஏதோ ஒரு சொல்லியிருந்தார், விளக்கம் சொல்லியிருந்தார் அவர்.
திமுகவுக்கு எதிராக நீங்க செட் பண்ண போற கேம்பெயின் அஜெண்டா ஒண்ணு, இந்த தேர்தலுக்கு ஒண்ணு. நீங்க வந்து திமுக எதிர்ப்புன்னு முடிவு பண்ணிட்டீங்க, திமுக எதிர்ப்பெல்லாம் ஒன்றிணையணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்ப என்ன மாதிரியான அது அஜெண்டாவாக இருக்கும் இந்த தேர்தலுக்கு?
இல்லை, எங்களுடைய அஜெண்டாங்கிறது என்னென்னா, இன்றைக்கி அவங்க பண்ணியிருக்க ஊழல், டாஸ்மாக் கடையெல்லாம் குறைப்பான்னாங்க, டாஸ்மாக் கடையை குறைக்கவே இல்லை. ஆனால் முப்பத்தொம்பதாயிரம் கோடி ரூபா ஊழல், மணல் இதில் வந்து ஒம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல், பாலியல் வன்கொடுமைகள், மது பழக்க வழக்கங்கள், போதைப் பொருள் நட நட நடமாட்டங்கள், அது மட்டும் இல்லை சொத்து வரி உயர்வு, மின்சார வரி உயர்வு, இது எல்லாமே சொல்லி தான் நாங்கள் தேர்தலில் வந்து இது சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. மக்களுடைய மனநிலை ஒரு மாற்றத்திற்கான சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அது கண்டிப்பாக அந்த அந்த மாதிரி திட்டங்களை வச்சு தான் நாங்கள் பண்ணுவோம்.
உங்களுடைய இலக்காக பாஜகவை இப்ப ஒவ்வொரு மாநிலத்திலையும் மாநில தலைவருக்கு ஒரு அகில இந்திய கட்சி கொடுக்கக்கூடிய டாஸ்கா இருக்கும். உங்களுக்கு முதலில் கொடுக்கப்பட்டிருக்கிற டாஸ்க் என்னவாக இருக்கிறது அகில இந்திய தலைமை?
இல்லை, இப்போ வந்து என்னென்னா, இப்போ தான் தேர்தல் முடி எங்களுடைய மாநில தலைவராக தேர்தல் முடிஞ்சு வந்திருக்கோம். இனிமேல் நான் தான் போய் சந்திக்க போகிறேன் தலைவர்களை வந்து இருபது இருபத்தொன்னாந்தேதிக்கு பிறகு தலைவர்களை சந்திக்கலான்னு இருக்கிறேன். அது சந்திக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்களோ, அந்த கொடுக்க என்ன டாஸ்க்கு சொல்கிறாங்களோ அதை நம்ம பார்த்து பண்ணுற மாதிரி வச்சுக்கணும்.
பத்திரிகையாளர் சந்திப்புகள் எல்லாம் நீங்க வந்து இன்னும் அதிமுகவில் இருந்த அந்த அம்மா எம்ஜிஆர் இதை வந்து திரும்ப நீங்க சொல்றீங்க இல்லையா? நீங்க இன்னைக்கு ஒரு தேசிய கட்சியுடைய மைய நீரோட்டத்தில் வந்த பிறகும் இன்னும் அந்த அதிமுகவுடைய அந்த உணர்வு உங்களிடம் இருக்கு, அதை எப்படி புரிந்து கொள்ளணும்?
அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து மிகப்பெரிய ஒரு மனித நேயமிக்கவர். அவரை மாதிரி ஒரு தலைவரை வந்து இனிமேல் வந்து பார்ப்பது ரொம்ப எளிது, அரிது. அதில் வந்து நான் சிறு வயசில் இருக்கும்போதே அவருடைய ரசிகராக வந்து எம்ஜிஆர் தியேட்டரில் எம்ஜிஆர் சினிமா அப்படின்னா அந்த காலையிலே போயிடுவோம். நாலு மணிக்கெல்லாம் தியேட்டருக்கு போயிடுவோம் காலையில். அன்றைக்கி பொங்கல் இருந்துன்னு வச்சுக்கிடுங்க, பொங்கல்லாம் வீட்டில் விடுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நாலு மணிக்கே போயிடுவோம். அவருடைய கொள்கைகள், பாடல்கள் அது எல்லாமே நாட்டு மக்களுக்காகத்தான் இருக்கும். நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மைங்கிறோம். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். அப்படி ஒரு தன்னம்பிக்கை வளர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவர். அதன் பிறகு அவருடைய கட்சியிலே நம்ம சேர்ந்தோம், ரசிகராக இருந்து கட்சியிலே சேர்ந்து, பிறகு அம்மா வந்த பிறகு சட்டமன்ற உறுப்பினர் எம் எம்எல்ஏவாக மந்திரியாக வந்ததுனால ஒரு இவ்வளோ பெரிய பொறுப்புகளெல்லாம் அம்மா கொடுத்தாங்க. அதனால தான் இப்போ அந்த நன்றி உணர்வோடு அவருடைய பிறந்த நாள் நினைவு நாளுக்கெல்லாம் நான் என்னுடைய ட்விட்டர்லேயே போடுவேன். அது நம்முடைய ஒரு இப்போ பேசும்போது கூட எவ்வளோ சும்மா திரு அண்ணாமலைக்கு அண்ணா அப்படின்னு சொல்லும்போது கூட அண்ணா திமுகன்னு வந்துடும். அது ஒரு பழக்கத்தில் வரக்கூடிய ஒரு
என்றாவது அண்ணாமலை அண்ணா அப்படின்னு நீங்க கூப்பிட்டுருக்கீங்களா?
அவர் தலைவராக இருந்தனால தலைவர்னே சொல்லியிருக்கிறோம், அவ்வளோதான்.
இல்ல, இப்ப தென் மாவட்டங்களிலிருந்து முகங்கள் அதிகமா பாஜகவுடைய மாநில தலைவர் அப்படிங்கிற ஒன்று தொடர்ந்து பார்க்க முடியுது. அதாவது இது வந்து திட்டமிட்டு அப்படிங்கிறத விட ஃபேக்ட்ஸ் உங்களுடைய வரலாறுகள்ல இப்ப சமீப காலங்கள்ல இந்த க இந்த ஒரு ஒரு தசாப்தம்னு கூட வச்சுக்கலாமே, அது என்ன காரணம்? அது
இல்லை, அதாவது தென்பகுதியில் வந்து திரு பொன்னார் அவர்கள் வந்து மாநில தலைவராக வந்தாங்க. அதன் பிறகு இங்கேருந்து திரு இலகணேசன் அவர் வந்தாங்க. கொங்கு பெல்ட்டில் வந்து திரு இன்னைக்கு மேதகு ஆளுநராக இருக்கக்கூடிய திரு சிபி ராதாகிருஷ்ணன் வந்தாங்க. திருப்பி தான் திரு தமிழிசை சவுந்தரராஜன். பட் அவங்க ஊர் பானன் பிராட்டப் இங்கே சென்னையாக இருந்தால் கூட ஊர் அங்கே தான் நம்ம சொல்லணும். அதுக்கு பிறகு திரு கிருபாநிதி அவர்கள், இப்படி எல்லாமே மாறி மாறி தான் வர்றாங்க. ஒரு டேன் ஒன்று விட்டு ஒன்று தான் வர்றாங்க. இந்த தடவை மீண்டும் எனக்கு அது தென் மாவட்டங்களில் வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு.
தென் மாவட்டத்துல இன்னும் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலியில பிஜேபி ஒரு ஸ்ட்ராங் அங்க இருக்கு, அவங்களுக்கான ஓட் பேங்க்ஸ்ன்னு இருக்கு. மேற்கு மண்டலம் மாதிரி அது. இப்ப நீங்க வந்திருக்கிறதுங்கிறது என்ன மாதிரியான அடுத்த கட்டத்திற்கு அது நகர்த்தும்? உங்களுடைய வாக்கு வங்கி இது எப்படியாக அது அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறீங்க நீங்க? ஏன்னா அதிமுகவோட கூட்டணிங்கும் போது அவங்களுக்கு ஒருவேளை ஓபிஎஸ் இவங்க டிடிவி எல்லாம் உங்க என்டிஏல இருந்தாங்கன்னா தென் மாவட்டத்திற்கான உடச்சி கேட்கணும்னா கம்யூனிட்டி வாக்குகள் அப்படியே இருக்கும். நீங்களும் அந்த இடத்துக்கே வந்துட்டீங்க. ஸோ அது அப்படியாக ஒன்றா கால்குலேட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறேன்.
இல்லை, இது கம்யூனிட்டி வாக்குகள்னு சொல்ல முடியாது. இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அப்புறம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருந்துச்சு. அப்புறம் ராமநாதபுரத்தில் பார்த்திங்கன்னா அந்த வாக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் ரைஸ் ஆகுது. இப்போ பரவலாகவே எல்லா இடங்களையும் தெற்கேருந்து புறப்பட்டு தூத்துக்குடி, நீங்கள் அவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அங்கே போட்டியிட்டாங்க, அவங்க நல்லா ஓட்டு வாங்கினாங்க. நான் ராமநாதபுரத்தில் போட்டியிடும்போது நான் மூணு அங்கேயே மூணு லட்சத்து நாற்பதாயிரம் ஓட்டு வாங்கினேன். அப்போ அது வளர்ச்சி தான், அப்போவே வளர்ச்சி தான். இப்போ இன்னும் வர வர அது வளர்ச்சி வந்துக்கிட்டு தான் இருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எத்தனை சதவீத வாக்கு வங்கி?
ம்
ஏன்னா இப்ப என்டிஏ கூட்டணியாக பதினெட்டு சதவீத வாக்கு வங்கி அப்படின்னு பாஜக மாநில தலைவர் ஓன் பண்ணி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கியிருக்கிறார்.
ஆமாம்.
நீங்கள் எத்தனை சதவீதமாக இலக்கு வைத்திருக்கிறீர்கள்?
இப்போ அதாவது வந்து இப்போ வந்து சதவீதம் இலக்குங்கிறது வந்து நம்ம வேணால் மேடை பேச்சுக்கு வேணால் சொல்லலாம். ஆனால் இப்போ நம்ம கூட்டணியாக தான் போட்டி போட போகிறோம். அதனால் யார் எவ்வளவுங்கிற மாதிரிலாம் நம்ம சிந்தனை பண்ண முடியாது. நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை எங்களுக்கு நிச்சயமாக ஒரு நாற்பது சதவீதம் எல்லா கூட்டணியிலும் சேர்ந்து நாற்பது சதவீதத்துக்கு மேலே நாங்கள் ஓட்டுகளை வாங்குவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.